சற்று முன் வெளியான அறிவிப்பு. நாடாளுமன்ற தேர்தல் தேதி குறித்து வெளியான முக்கிய அறிவிப்பு. புதிய கட்டுப்பாடுகள் நாளை முதல் விதிக்கப்படுகிறது. நாளை இந்தியாவுக்கான நாடாளுமன்ற தேர்தல் தேதியை அறிவிப்பதாக இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதன்படி நாளை மார்ச் பதினாறாம் தேதி சனிக்கிழமை மாலை மூன்று மணிக்கு இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என இந்திய தேர்தல் ஆணையமானது அறிவித்துள்ளது. இது தொடர்பாக அனைத்து பத்திரிகை துறை மற்றும் மீடியாக்களுக்கு இந்த அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நாளை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டவுடன் தேர்தல் நடத்தை விதிமுறைகளானது பின்பற்றப்படும். எனவே எந்த அரசாங்கமாக இருந்தாலும், அது மாநில அரசாங்கமாக இருந்தாலும், புதிய அறிவிப்புகள் எதையும் வெளியிடக்கூடாது. அனைத்து அரசு அலுவலகங்களும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் வழிகாட்டுதல் படி ஆளுநரின் கீழ் செயல்பட ஆரம்பிக்கப்படும். மேலும் பல்வேறு புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். ஒருவர் குறைந்தபட்சம் எவ்வளவு தொகை எடுத்து செல்ல வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு புதிய கட்டுப்பாடுகள் நாளை வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.